வழக்கில் தேடப்பட்டு வந்த ரவுடி சீசிங் ராஜா நேற்று ஆந்திராவில் தனிப்படை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார் கைது செய்யப்பட்ட ரவுடி சீசிங் ராஜாவை சென்னைக்கு அழைத்து வரும் வழியில் அவரை போலீசார் என்கவுண்டர் செய்துள்ளனர் போலீசாரை தாக்கி தப்ப முயன்றதால் அவரை என்கவுண்டர் செய்ததாக போலீசார் தரப்பில் தெரிவித்துள்ளனர் முன்னதாக அவரை போலீசார் கைது செய்தவுடன் அவரது மனைவி கணவரை காப்பாற்றுமாறு கூறி வெளியிட்டுள்ள வீடியோ வைரலாகி வருகிறது காலையில் ஒன்பது மணிக்கு டிஃப்ரென் மணிக்கு வந்து எங்கள் வீட்டுக்கார் போனார் ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி எங்கே போனார்னே தெரியல அப்புறமா தான் தெரியுது தனிப்படை போலீஸ் வந்து எங்கள் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ராம்ஸ்ட் கொலை வழக்கில் அவரு தான் எதுவும் பண்ணிட்டுதான் சொல்லி அவர் அரெஸ்ட் பண்ணி அவருக்கும் எந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அவர் எனக்கு அவர் கல்யாணம் ஆகிட்டு ரெண்டு வருஷமாக ஆகுது ரெண்டு வருஷமாக அவர் எந்த விதமான ஒரு குற்ற நடவடிக்கையும் ஈடுபட்டது கிடையாது அவர் நானும் என் குழந்தையும் என் குழந்தை போகிறது ஒன்றரை மாதம் ஆகுது நாங்கள் மூணு பேருமே எ எந்த பிரச்சனையும் வேணான்னு நாங்கள் தனியாக நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் போய் போலீஸ் வந்து என் வீட்டுக்காரர் அரெஸ்ட் பண்ணி போலி என்கவுண்டர் பண்ணுறதுன்னு சொல்லி பேச்சு வருது எனக்கு இது பயமாக இருக்குது நான் என் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தயவு செஞ்சு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கணும் அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அந்த கொலை நடக்கிறப்போ கூட எனக்கு எனக்கு அன்றைக்கி தான் சீமந்தமே அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது என்கிட்ட அன்றைக்கி ஏன் தான் இருக்கார் ஆனால் தேவை இல்லாமல் அவரு தான் வந்து இந்த கொலைக்கு திட்டமிட்டுருக்காருன்னு சொல்லிட்டு டிவி சேனல் டிவி சேனல்களும் இதுமாரி தகவல்க்கு தான் பொய்யான தகவல்கள் வந்துருக்கு அவருக்கு அந்த கொலைக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது இது உறுதியாக நான் சொல்லுவேன் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது தேவையில்லாமல் காவல்துறை வந்து அவரை வந்து தேடி நீக்கி அரெஸ்ட் பண்ணிகிட்டு தான் சொல்கிறேன் தயவு செஞ்சு அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை தயவு செஞ்சு தமிழக அரசு தான் அவர் எந்த வித எந்தவித ஆண்டுக்கள்லாமல் அவரை காப்பாற்றினார் தயவு செஞ்சு அவரை நீங்கள் தான் எங்கிட்ட ஒப்படைக்கணும் அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்பந்தம் தயவு செஞ்சு அவர் எங்கிட்ட ஒப்படிங்க அவர் எந்த வித குற்ற நாடுகளும் ஈடுபட்டது கிடையாதுங்க அவர் த பொய்யான தகவலை பரப்பிட்டு தேவையில்லாமல் அவர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவருக்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது தயவு செஞ்சு அவருக்கு உயிர் கேட்டு தமிழ்நாடு அரசு தான் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும் அவர் தயவு செஞ்சு எங்கிட்ட ஒப்படைச்சிருந்தேன் ப்ளீஸ் நான் இந்த குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டப்படுறேன் தேடிட்டு இருக்கேன் எங்கே போனாருன்னே தெரியல ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு தயவு செஞ்சு அவர் என்கவுண்ட்ரு பண்ணணும் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் என்னால் தயவு செஞ்சு குழந்தைக்காக